ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் பதினெட்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் இறைவனிடம் இது வேண்டும் அது வேண்டும் என பிரார்த்திக்க கூடாது. காரணம் என்னவென்றால், இறைவனது அருள் எனும் பொக்கிஷ இல்லத்தில் எப்படிப்பட்ட விலைமதிக்க முடியாத தெய்வீகமான மற்றும் மகத்தான புதையல்கள் இருக்கின்றன என எவரும் அறியார். இறைவன் தனது பக்தனான உங்களுக்கு என்ன தர வேண்டும் அல்லது என்ன தர விரும்புகிறான் என்பதை நீங்கள் ஒருபோதும் அறிய மாட்டீர்கள். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் அற்பமான மற்றும் சில்லறை பொருட்களை வேண்டுவது இறைவனது சாம்ராஜ்யத்தை அவமதிப்பது போலாகும். எனவே இறைவனிடமிருந்து எதையும் வேண்டாதீர்கள், விரும்பாதீர்கள் அல்லது அற்பமான பொருட்களை யாசிக்காதீர்கள். எல்லாவற்றையும் விட விலைமதிப்பற்றதும் விரும்பத்தக்கதும் இறைவனது அன்பு ஒன்றே. எனவேதான் அன்னையான பக்த மீரா, ஏ இதயமே, தெய்வீக அன்பு எனும் அமிர்தத்தை அருந்துவாயாக என பாடினார். நீங்கள் இறைவனிடம் ஏதாவது யாசித்துத்தான் ஆக வேண்டுமென்றால், இறைவா உன்னை மட்டுமே எனக்குத்தா என பிரார்த்தியுங்கள். இறைவனை நீங்கள் பெற்றுவிட்டால் உங்களுக்கு எது வேண்டுமோ அவை அனைத்தையும் நீங்கள் பெற முடியும். விலைமதிப்பற்ற தெய்வீக அன்பே உங்களுக்கு கிடைக்கும் என்றால் வேறு எதற்காகவும் நீங்கள் ஏன் ஏங்க வேண்டும்? தெய்வீக அருளமுதம், அக்டோபர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது. ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். சீரிய குணங்களான தூய்மை, பொறுமை மற்றும் விடாமுயற்சியை கடைபிடியுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.